அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது ஒரு பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய காணொலி மிக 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 அடிப்படையானது, ரொம்ப ரொம்ப பேசிக். அதனால தான் ஃபார் ஒன்லி பிகினர்ஸ் அப்படின்னு நம்ம வந்துட்டு டைட்டில் கொடுத்துருக்குறோம், தலைப்பு. இதில் how to learn option in Tamil, இதில் கொடுக்கக்கூடிய கீவேர்டு என்ன அப்படின்னா பௌர்ணமி டு அமாவாசை அப்படிங்கிறது. இதை பார்ப்பவர்களுக்கு எளிதாக புரிந்திருக்கலாம். பௌர்ணமி டு அமாவாசை அப்படிங்கிறது என்ன நிகழ்வு அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பௌர்ணமியிலிருந்து அமாவாசை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தேய்பிறை அப்படின்னு நம்மளுக்கு சொல்லுவாங்க. அதாவது நிலா வந்து தேய்ந்து கொண்டே இருப்பதை போன்று, ஆனால் நிஜமாக தேயாது, நம் பார்வைக்கு அப்படி இருக்கும். அப்போ இந்த தேய்பிறையை யாரெல்லாம் புரிந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு ஆப்ஷன் வர்த்தகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையானது. அப்போ இதில் இந்த தேய்பிறை எதில் நடக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பங்கு சந்தையில் எல்லாரும் பங்கேற்பது எதற்காக அப்படின்னா விலை ஏற்றம் இறக்கம் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த ஏற்ற இறக்கம் மிக அதிகமாக இருக்கிறதுனால இதில் சரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி உங்களுக்குள்ள கற்றுக்கிட்டிங்கன்னா விரைவாக நம்ம வந்து பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் தான். ஆனால் இங்கே விரைவாக நம்ம பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அதை விட நம்ம வந்துட்டு இழப்பதற்குண்டான வாய்ப்பும் மிக அதிகமாக இருக்குது. அப்போ அதனால் இது என்னென்னா ஜாக்கிரதையாக நம்ம வந்து இதை பயன்படுத்த வேண்டும். அதே போல் இதனை ரொம்ப நம்பக்கூடாது. உங்களுடைய முதலீட்டு மேலாண்மையை தான் நம்பணும். உங்களுக்கு ஏற்ற லாபம் நஷ்டத்தை மட்டும்தான் எடுக்கணும்னு பார்க்கணும். நீங்கள் ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கியிருக்கீங்க, ஒரு 12 ரூபாய்க்கு விற்றதுக்கப்புறம் அது 20 ரூபா போயிருச்சு அப்படின்னா அந்த 20 ரூபா போனதை பார்க்கக்கூடாது. நீங்கள் 10 ரூபாய்க்கு 12 ரூபாய்க்கு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு முக்கியம். இந்த 12 to 20 போனதை நீங்கள் பார்க்கவே கூடாது, அதை பற்றி எண்ணக்கூடாது. உங்கள் மனசு வந்து வருத்தமடைய செய்தாலும் அதனை பற்றி எண்ணல் உங்கள் கிட்ட இருக்கக்கூடாது. நம்மளுக்கு என்ன தேவையோ. அதே போல் ஒரு 10 ரூபாய் இருக்குது, 8 ரூபா வந்துருச்சு, நஷ்டத்தை புக் பண்ணியிருப்பீங்க, அதுக்கப்புறம் அது 0 ஆயிருக்கும். அப்போ நீங்கள் விற்காமல் விட்டுருந்தா என்ன இருக்கும்? அப்போ இதெல்லாம் நம்மளுக்கு முக்கியம் கிடையாது. நம்ம கண்ணில் பார்க்கக்கூடிய லாபம் நஷ்டம் தான், அதாவது ரியலைஸ்டு ப்ராஃபிட்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு அந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய லாப நஷ்டம் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அதனை கையாளக்கூடிய தன்மை நம்மளுக்கு வேணும். இதனை அடிப்படையாக புரிதலோடு புதிதாக ஆப்ஷன் வர்த்தகத்தை துவங்கிறவங்க இதை கருத்தில் வச்சுக்கோங்க.
அப்போ நம்மளுக்கு இந்த ஆப்ஷன் செயின் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த சங்கிலியை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மிக மிக எளிமை ஆப்ஷன் வர்த்தகத்தை பொறுத்தவரை. அப்போது நம்மளுக்கு ஒரு விளையாட்டில் வெற்றி தோல்வி அப்படின்னு இரண்டு இருக்கிற மாதிரி பங்கு சந்தையில் வந்து விலை ஏற்றம் அல்லது விலை இறக்கம் அப்படின்னு இருக்க போது, அப்போ விலை ஏற்றம் அப்படிங்கிறதுக்கு பெயர் வந்து கால் ஆப்ஷன், விலை இறக்கம் அப்படிங்கிறதுக்கு பெயர் வந்து புட் ஆப்ஷன் அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இது எங்கிருந்து ஏறும் எங்கிருந்து இறங்கும் அப்படின்னு ஒரு குறிப்பிட்டு நம்ம சொல்ல போகிறோம். அதற்கு பெயர் தான் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லுவாங்க. அப்போது உங்களுக்கு இதனால் சில விஷயத்தை புரிஞ்சுக்கணும். கால் ஆப்ஷன் அப்படின்னா ஏற்றம், புட் ஆப்ஷன்னா சந்தை வந்துட்டு இறங்கணும். இது வந்து இதுதான் விதி. இது வந்து பையரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில், யாரோட கண்ணோட்டத்தில்? பையரோட கண்ணோட்டத்தில் கால் ஆப்ஷன் நீங்கள் பை பண்ணுறீங்கன்னா மார்க்கெட் மேலே போகணும், புட் ஆப்ஷன் பையர்னா சந்தை கீழே போகணும். இதில் அப்படியே இன்னொரு வணிகம் இருக்குது அப்படின்னு தெரியும். அப்போ என்னன்னா கால் செல்லர், இங்கே வந்து புட் செல்லர். அப்போ இவங்களுக்கு என்ன ஆகணும்? கால் செல்லருக்கு வந்து மார்க்கெட் மேலே போகக்கூடாது, புட் செல்லருக்கு என்ன ஆகணும்? மார்க்கெட் கீழே போகக்கூடாது. இதுதான் லாஜிக். இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா இதில் இந்த 4 பேர் தான் பங்கேற்க போகிறாங்க. Call buyer, call seller, put buyer, put seller. இவங்க 4 பேர்த்துக்குள்ள என்ன நிகழ்வு நடைபெறுது அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் பார்க்கணும். அதற்கு முன்னாடி இதில் இருக்கக்கூடிய சூட்சமத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுதான் நம்மளுக்கு வந்து பௌர்ணமி டு அமாவாசை தேய்பிறை அப்படிங்கிறத புரிந்து கொள்ளணும். அந்த என்ன அப்படின்னா இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீக்லி கான்ட்ராக்ட் க்ளோசிங் எக்ஸ்பைரி நம்ம எடுத்திருக்கிறோம். இந்த ஆப்ஷனுக்கு உண்டான உயிர் என்னன்னா அந்த எக்ஸ்பைரி கான்ட்ராக்ட் முடிகிற வரை தான். இப்போ பாருங்க, இதை மட்டும் நான் கிளிக் பண்ணுறேன். இதில் என்னென்ன டேட் இருக்குது உங்களுக்கு? மார்ச் 7, மார்ச் 14, மார்ச் 21 அப்படி இருக்கு. அப்போது இந்த எக்ஸ்பைரிக்கு மார்ச் 7 வரை தான் இதற்கு உயிர் இருக்குது. மார்ச் 7க்கு அப்புறம் இதுக்கு உயிர் கிடையாது. அடுத்தது மார்ச் 14 கான்ட்ராக்டுக்கு மார்ச் 14ஆம் தேதி வரை இருக்குது. மார்ச் 21 மார்ச் 21ஆம் தேதி வரை இருக்குது. மார்ச் 28னா மார்ச் 28 வரை அதற்கு உரிமை இருக்குது. அதற்கு மேலே அதுக்கு உரிமை கிடையாது, அந்த கான்ட்ராக்ட் எக்ஸ்பைரி வரை. அப்போது இந்த 7ஆம் தேதி முடிஞ்சிருச்சுன்னா 14ஆம் தேதியோட கான்ட்ராக்ட் வந்து கரண்ட் கான்ட்ராக்டாக மாறும். அப்போ என்னன்னா 8ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரை. அப்போ 8ஆம் தேதி இது என்னவா மாறிடும்னா பௌர்ணமியாக மாறிடும். 14ஆம் தேதி வந்துட்டு இது அமாவாசையாக மாறிடும். அப்போ 21 முடிகிற கான்ட்ராக்ட் என்ன ஆகும்னா 15ஆம் தேதி பௌர்ணமியாக இருக்கும். 14ஆம் தேதி பௌர்ணமி தான். அப்போ 14ஆம் தேதி பௌர்ணமியாக இருக்கும், 21ஆம் தேதி அமாவாசை ஆயிடணும். இதுதான் லாஜிக். அப்போது நம்மளுக்கு வந்துட்டு கரண்ட் கான்ட்ராக்ட் முடிவிடும்போது அது அமாவாசையாக மாறிடணும். அடுத்த கான்ட்ராக்ட் ஸ்டார்டிங் ஆகும்போது அது பௌர்ணமியாக இருக்கும் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளுங்கள். இதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அப்போ இது எதற்காக அப்படின்னா, இங்கே வந்து ஒரு ஸ்ட்ரைக்கோட ப்ரைஸ் எல்டிபின்னு நடக்குதில்ல, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைஸ், இந்த ப்ரைஸ் என்னவா இருக்கு அப்படின்னா இன்ட்ரென்சிக் வேல்யூ ப்ளஸ் இது வந்து எக்ஸ்ட்ரா வேல்யூன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு புரிதலுக்காக நான் டைம் வேல்யூன்னு சொல்கிறேன். அதாவது ஒரு ப்ரீமியத்தோட விலையில் intrinsic value plus time value, இது நானாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு இப்படி. ஆனால் இதோட ரூல்ஸ் அப்படி கிடையாது, அது வேற மாதிரி இருக்கும். அந்த வார்த்தைகள் உங்களுக்கு புரிதல் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு பயன்படுத்தியிருக்கேன். இன்ட்ரென்சிக் வேல்யூங்கிறது நீங்கள் ஒன்றும் நினைக்காதீங்க, இது வந்து உண்மை விலை, உண்மை விலை அல்லது ஆக்சுவல் ப்ரைஸ் அப்படின்னு எடுத்துக்கோங்க. டைம் வேல்யூங்கிறது உங்களுடைய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. இந்த எதிர்பார்ப்பு தான் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறும். இதை வந்து நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் கொண்டு போய் பொருத்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ தேர்வு நேரம் அப்படிங்கிறதுனால நினச்சி பாருங்க, முதல்ல இருந்தே தேர்வு வந்து நம்மளுக்கு இந்த மார்ச் ஏப்ரலில் வந்துட்டு கடைசி தேர்வு இருக்க போகுது, ஃபைனல் டேர்ம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனுவல் எக்ஸாம்னு சொல்லுவாங்க, எது வேணாலும் சொல்லிக்கலாம். அந்த தேர்வு இருக்குங்கிறது எப்போ தெரியும்? முன்கூட்டியே தெரியும். அப்போல்லாம் உட்காந்து படிப்போமா? கடைசியில் படிப்போம். அப்போது முதல்ல இருந்தே படித்தா என்னாகும்? நம்மளுக்கு வந்துட்டு ரொம்ப எளிதாக இருக்கும். கடைசி நேரத்தில் வந்துட்டு நம்ம படிச்சுக்கலாம், நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளைக்கு படிச்சுக்கலாம்னு பார்க்கும்போது அது ஏதாச்சும் ஒரு சூழ்நிலையில் நம்மளால் படிக்க முடியாமல் போயிடுச்சுன்னா என்னாகும்? சுத்தமாகவே படிக்க முடியாது. அப்போது இது அப்படியும் எடுத்துக்கலாம். ஒரு குழந்தை கிட்ட நம்ம வந்துட்டு நாளைக்கு போய் இந்த கடையில் நம்ம வந்துட்டு ஒரு பொம்மை வாங்குகிறோம், டாய்ஸ் வாங்குகிறோம்னு சொல்லிட்டோம். அப்போ அந்த குழந்தை இரவு ஃபுல்லாக என்ன எதிர்பார்ப்பில் தூங்கும்? நம்மளுக்கு நாளைக்கு வந்து அது வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு தோணும். அப்போது அந்த மனசு, அந்த சந்தோஷம் எப்படி இருக்கும்? அந்த குழந்தையோட மனசு மிக அதிகமான சந்தோஷமாக இருக்கும். அப்போ அது வாங்கி கொடுத்துட்டு அது ரொம்ப என்ஜாய் பண்ணும். ஆனால் நாளைக்கு போகிறோன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக தூங்கிட்டாங்க. ஆனால் நாளைக்கு காலையில் எந்திரிச்சு இன்னைக்கு நம்ம போகலை அப்படின்னு சொல்லிட்டா அந்த சந்தோஷம் அந்த குழந்தையோட மனசில் எப்படி இருக்கும்? அது அப்படியே வந்து சந்தோஷம் இல்லாமல் வெறுப்பாக மாறக்கோ இல்லை அதை அவங்க அடம் பிடித்து அழுவதற்கோ வாய்ப்பு இருக்கும். அப்போது அவங்க சந்தோஷமாக இருந்தது பௌர்ணமியாகவும், இந்த இடத்துல அவங்க இது செயல்படலை அப்படிங்கும்போது அவங்க மனசு வந்துட்டு வெறுப்பாகவும் அடம்பிடிக்கும் தன்மைக்கு போகிறது வந்து அமாவாசையாக நீங்கள் பண்ணணும். அப்போ பௌர்ணமி டு அமாவாசை. அப்போ இது முதல்ல நம்ம பார்த்துக்கலாம்.
இடது பக்கம் இருக்கிறது வந்து கால் ஆப்ஷன், வலது பக்கம் இருக்கிறது புட் ஆப்ஷன். இது நம்மளுக்கு தெரிஞ்சுதான். இதில் நம்ம கேள்வி பாருங்க, 22,000 கால் அப்படின்னா நீங்கள் சொல்லி பார்க்கணும். கால் ஆப்ஷனுடைய அர்த்தம் என்ன? மேலே போகணும். அப்போ 22,000 காலுடைய அர்த்தம் என்ன? 22,000த்திற்கு மேலே இருக்கணும். இப்போ சந்தை 22,000த்திற்கு மேல் இருக்கா இல்லையா அப்படின்னு நமக்குள்ள ஒரு கேள்வி கேட்டோம்னா, ஆம், 22,000த்திற்கு மேல்தான் இருக்கிறது அப்படின்னு பதில் ஆம்னு வந்தாலே இதற்கு பெயர் இந்த மணி கால் ஆப்ஷன். புரிஞ்சுதுங்களா? இந்த மணியில என்னவா இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம், அவன் சொல்ல intrinsic value plus time value இருக்கும். அப்போ 22,000த்திற்கு மேலே எவ்வளோ இருக்கு அப்படின்னு கேட்டால் 378 புள்ளிகள் இருக்கிறது. அதுதான் ஆக்சுவல் ப்ரைஸ். ஆனால் அவன் எவ்வளோ இருக்கிறான்? 451 ரூபா இருக்கான். அப்போ எவ்வளோ வெச்சா இருக்கிறான்? அப்போ 400க்கு வந்து 22, இதில் ஒரு 51, 73 ரூபா அதிகமாக இருக்கிறான். அப்போ அந்த 73 தான் டைம் வேல்யூ. இந்த 73 ரூபாய் என்ன ஆகும்னா, மார்க்கெட் வந்துட்டு எங்கேயும் ஏறவும் இல்லை இறங்கவும் இல்லை. நம்ம திரு கமலஹாசன் அவர் சொல்லுவார், ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த சூழ்நிலை இருந்தால் இந்த 73 ரூபாய் நம்மளுக்கு வந்து மார்ச் 7ஆம் தேதி என்ன ஆகும்னா, மார்க்கெட் எங்கேயும் போகல, எங்கேயோ எங்கே வேணாலும் மேலே போய்கிட்டோம், எங்கே வேணாலும் கீழே போயிட்டோம், சரியாக இதே இடத்துல முடிகிறாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த 22,000 கால் 378 இருக்குது அப்படியே இருக்கும். இந்த 73 ரூபாய் என்ன ஆகும்னா ஜீரோவாக மாறிவிடும். அந்த எதிர்பார்ப்பு என்னவா மாறும்? ஜீரோவாக மாறும். இதுதான். இதே டைம் வேல்யூ என்ன ஆகும்னா நம்மளுக்கு பௌர்ணமி 73 ரூபாய்ங்கிறது பௌர்ணமி டு அமாவாசை, அமாவாசை தான் ஜீரோ. இது மாறணும். இதுதான் இவங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அமைப்பு. இவங்களுக்கு இதுதான், இவங்களோட வேலையே இதுதான், டைம் வேல்யூவை ஜீரோ பண்ணணும். இதை புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது 2200, அதையும் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ திருப்பி அதே மாதிரி கால் ஆப்ஷனுடைய அர்த்தம் என்ன? சந்தை மேலே போகணும். 2200ஓட அர்த்தம் என்ன? 2200க்கு மேலே போகணும். இப்போ சந்தை 2200க்கு மேலே இருக்கான்னா ஆம் இருக்கு. அப்போ ஆம் இருக்குனாலே என்ன அர்த்தம்? ஐடிஎம் கால்னு அர்த்தம். அப்போ intrinsic value plus time value தான் இருக்கும். அப்போ இதற்கு பெயர் என்னன்னா 278 ரூபா அப்படிங்கிறது உண்மை விலை. ப்ளஸ் டைம் வேல்யூ 362 ரூபா இருந்திருக்காங்க. அப்போ இது 22, அது 62.
84 ரூபாய் நம்மளுக்கு டைம் வேல்யூவாக இருக்குது. இந்த 84 என்ன ஆகணும்? நம்மளுக்கு ஜீரோவாக மாறணும். மார்ச் 7ஆம் தேதி மார்க்கெட் இங்கேயே க்ளோஸ் ஆனால். அப்போ முதல் 22,000 நம்மளுக்கு என்னவா இருந்தது? 78 ரூபாயாக இருந்தது. இங்கே என்ன இருக்குது? டைம் வேல்யூ அதிகரிச்சிருக்கு. அப்போ இது அப்படியே 22,300க்கு நான் போகிறேன், 22,200க்கு போடலாம். 22,200க்கு என்ன அர்த்தம்? 178 ப்ளஸ் 178க்கு மேலே 103 ரூபாய் டைம் வேல்யூ. 22,300க்கு என்ன? 78 ரூபா ப்ளஸ் 78 ரூபா. இப்போ எவ்வளோ இருக்காங்க? 208 ரூபா இருக்காங்க. அப்போது 108 22 130 ரூபா டைம் வேல்யூ. அப்போது 22,400க்கு மேலே இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. அப்போ இது வந்து ஒரு ஏடிஎம் சொல்லலாம். இந்த ஏடிஎம்ல என்னன்னா 140 ரூபா அப்படிங்கிற 146ங்கிறதே டைம் வேல்யூ தான். அடுத்தது 22,500 கால் என்னன்னா, திருப்பி கேள்வி, கால் ஆப்ஷனை மேலே போகணும். 22,500 கால்னா 22,500க்கு மேலே மார்க்கெட் இருக்கானா இல்லை அப்படிங்கிற பதில் வந்தால் out the money call option, OTM கால்னு சொல்லுவாங்க. அப்போ அதோட டைம் வேல்யூ எவ்வளோ இருக்குது நம்மளுக்கு? 97 ரூபாய் இருக்குது. இப்போ இங்கே நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த time value at the money மட்டும் அதிகரிச்சிருக்கு, அதுக்கப்புறம் குறைகிறது. அதனால தான் இந்த மணியில் ஏறுமுகத்தில் டைம் வேல்யூ அதிகமாக போனதுக்கப்புறம் அட் the மணி இப்படி பார்த்தீங்கன்னா டைம் வேல்யூ இப்படி ஏறும், அட் the மணியில் இப்படி இருக்கும், அதுக்கப்புறம் டைம் வேல்யூ ஒவ்வொரு ஆப்ஷனுக்கும் இப்படி இறங்கிடும். இதுதான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது. இப்போ அதை எப்படி லாஜிக்காக புரிஞ்சுக்கலான்னா, இங்கே பாருங்கள், ப்ரைஸ் வந்துட்டு ஒவ்வொன்றுக்கும் ஏறுமுகமாக போகுது. அந்த அட் the மணி வந்ததுமே அதற்கப்புறம் இறங்கு முகமாக போகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ இப்படி ஏறுமுகமாக போனதுக்கப்புறம் இது அட் the மணியில் சமமாயிட்டு அதற்கப்புறம் இறங்க ஆரம்பிச்சிடும். இதுக்கு காரணம் டைம் வேல்யூ. இந்த டைம் வேல்யூவை ஜீரோ பண்ணணும், இதுதான் கான்செப்ட். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப எளிதாயிடும். அப்போ எப்படி கால் ஆப்ஷனுக்கு பார்த்தோமோ அதே போல தான் புட் ஆப்ஷனுக்கும் உள்ளது. புட் ஆப்ஷன் எப்படி கால் ஆப்ஷன் வந்து இந்த money to out the money ஏறுமுகம்னா, இவங்களும் இந்த money to out the money வந்துட்டு இறங்க முகமாக இருக்கும். இங்கே ப்ரைஸ் பார்த்தீங்களா உங்களுக்கு அப்படியே ஏறுமுகமானதுக்கப்புறம் அப்படியே இறங்கு முகமாகுது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த மணியில் ஏறுமுகமானதுக்கப்புறம் அப்படியே இறங்கு முகமாகும். அது புரிஞ்சுக்கோங்க. அப்போது 22,500 புட் ஆப்ஷன் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்குறோம். புட் ஆப்ஷன்னா கீழே போகணும், 22,500க்கு கீழே போனோம். அப்போ மார்க்கெட் 22,500 கீழே இருக்கானா? ஆம் இருக்கு. அப்படின்னாலே ஐடிஎம் புட், இந்த மணி புட் ஆப்ஷன். அப்போ எவ்வளோ கீழே இருக்காங்க? 122 ரூபா கீழே இருக்காங்க. அப்போது இவங்க எவ்வளோ இருக்காங்க? 179 ரூபா இருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்? 57 ரூபா டைம் வேல்யூ அப்படின்னு அர்த்தம். அப்போது 22,400 அட் the money.
அடுத்தது 22,200 புட் ஆப்ஷன். என்ன அர்த்தம்? 22,200க்கு கீழே இருக்கானா? இல்லை. அப்போ இது வந்து அவுட் the மணி. அப்போ அவுட் the மணியில் என்ன இருக்காது? இம்ப்ளைடு வாலட்லி, மன்னிக்கவும், intrinsic value plus time value. Intrinsic value இருக்காது, இருக்கிறது அனைத்துமே டைம் வேல்யூ. அப்போ இருக்கிற 64 ரூபாயுமே டைம் வேல்யூ. இந்த டைம் வேல்யூவை தான் ஜீரோ பண்ணணும். இதுதான் கான்ட்ராக்டோட தொடக்கம். ஸ்டார்டிங்கில் தொடக்கத்தில் என்ன இருக்கும்? டைம் வேல்யூ அதிகமாக இருக்கும், பௌர்ணமி மாற முழுசாக இருக்கும். நம்மளுக்கு கான்ட்ராக்டோட எக்ஸ்பைரி அன்னைக்கு என்ன பண்ணணும்? இதை அமாவாசையாக மாற்றிவிட வேண்டும். அப்போது ஜீரோவாக மாறிடணும். இதுதான் கான்செப்ட், இவங்களுக்கு கொடுத்துருக்கிற கான்செப்ட். அப்போ இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போது ஐடிஎம் ஆப்ஷனை நம்ம ஏன் ட்ரேட் பண்ணுறோம், ஓடிஎம் ஆப்ஷனை ஏன் ட்ரேட் பண்ணுறோம், ஏடிஎம் ஆப்ஷனை ஏன் ட்ரேட் பண்ணுறோன்னு தெரிஞ்சு பண்ணுங்க. இதற்குள்ள நம்மளுக்கு என்ன இருக்குது? Actual price plus time value அப்படிங்கிறது ஒளிந்திருக்கு. அப்போ இதை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் அடிப்படை. அப்போது தொடக்கத்தில் டைம் வேல்யூ அதிகமாக இருக்கும், முடியும் போது ஜீரோவாக மாறணும். அது ஏறுமுகத்திலிருந்து என்ன வாங்கணும்? இறங்கு முகமாக மாறும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இதை இன்னொரு கணக்கீடோட அடிப்படையில் நீங்கள் பார்த்துட்டே வாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இது இப்போ வெள்ளிக்கிழமை, இது இப்போ இன்றைக்கி மார்க்கெட் முடிஞ்சிருச்சு. இப்போ இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. இப்போ இதை மட்டும் நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுக்கு 22,350 டு 22,400. இப்போது நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, ஸ்பாட் எங்கே இருக்கிறதோ அதற்குள்ள இருக்கிற இன்பிட்வீன் 50 புள்ளி எடுத்துக்க போறீங்க. இப்போ மார்க்கெட் 22,378, இது எதற்கு இடையில வருதுன்னா 22,350க்கும் 22,400க்கும் இடையில வருது. இப்படி எடுத்துக்கோங்க. இதே 22,247 அப்படின்னு வந்துருச்சுன்னா இது எதற்கு இடையில வரும்னா 22,200 டு 22,250 இப்படி வரும். அப்போ இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸ்பாட் எங்கே இருக்கோ அதனுடைய டைம் வேல்யூவை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இதில் பாருங்க, இது எவ்வளோ இருக்கும்னா 50 ரூபாய் இருக்கணும். அதாவது 22,350 டு 400 எவ்வளோ இருக்கணும்னா 50 ரூபாய் தான் இருக்கணும். அப்போ இங்கே எவ்வளோ இருக்கிறாங்கன்னா 175 ரூபாய் இருக்கிறாங்க. 400 புட்டு எவ்வளோ இருக்கிறாங்க? 129 ரூபாய் இருக்கிறாங்க. அப்போ 304 ரூபாய். இதில் 50 ரூபாயை குறைச்சிங்கன்னா நம்மளுக்கு 254 ரூபா வரும். இப்போ இங்கே பாருங்கள், அதை நீங்கள் ஆட் பண்ணுங்கள்.
146 108 எவ்வளோ வருது? 254. அப்போது இந்த 254 ரூபாய் உங்களுக்கு இந்த 50 ரூபாய் இருக்குல்ல, இது 50 ரூபாயை மாறணும். எப்போ? எக்ஸ்பைரி அப்போ இந்த 50 மாறும். இந்த 254 ரூபாய் உங்களுக்கு 50 ரூபாயை மாறதான் பௌர்ணமி டு நம்மளுக்கு என்னங்க இந்த 254 ரூபா ஜீரோ ஆயிடணும். ஆனால் இதற்குள்ள இருக்கிற உண்மை விலை, இப்போ இந்த உண்மை விலை நம்ம ஆட் பண்ணோம்ல, 175 129 ஆட் பண்ணுமே நம்மளுக்கு என்ன வந்துருச்சு? 304 ரூபா இதுதான். இந்த 304 ரூபா என்னவா மாறும்னா 50 ரூபாயா மாறிடும். இந்த 50 ரூபாய் கீழே போகாது, 50 ரூபா கண்டிப்பாக இருக்கும். இந்த 254 ரூபா டிஃப்ரெண்ட் இருக்குல்ல, இது ஜீரோ ஆயிடும். இதுதான் லாஜிக். அப்போது இதை எடுத்துக்காட்டோட நீங்கள் தினந்தோறும் முடிஞ்சதுமே, மார்க்கெட் முடிஞ்சதுமே இந்த மாதிரி 50 புள்ளிகள் ஸ்பாட் எங்கே இருக்கோ அதனோட இது கண்டிப்பாக 254க்கு கீழே தான் இருக்கும், அப்படியே கீழே வந்துட்டே இருக்கும். இதை நீங்கள் ஆய்வு செஞ்சீங்கன்னா இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத எளிதாக நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இதற்கு அடுத்தது நம்ம அடுத்தடுத்த பார்ட்டாக கொண்டு போகலாம். இதை முதல் பிகினர்ஸ் புரிஞ்சுக்கோங்க. இது ஏற்கனவே இதை பற்றி தெரிகிறவங்க இதை நீங்கள் கடந்து போயிடுங்க. இது எல்லாமா அப்படின்னு ஒரு கேள்வியெல்லாம் எழுப்ப வேண்டாம். இது தெரியாதவர்களுக்கு தெரிவதற்காக மட்டுமே. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.